உன்னை நொறுக்க போறேன்டா சபக்குழி. வேற. अपना टाइम आए.
வயிறு கொஞ்சம் உள்ள இழுடி.
கா கா.
அப்பா எங்கம்மா?
அப்பா மேல தூங்கிட்டு இருக்காருடி செல்லம். நீ லஞ்ச்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிட்டுறணும், சரியா?
ஓகேம்மா.
கா எக்கா.
என்னடா? ம், சரி இரு, ஓகேவா? எல்லாம் எடுத்து வச்சுக்கினியா? நீயும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோ, வரேன்.
ம்.
என்னடா, என்னத்தை தேடிட்டு இருக்க?
ஹால் டிக்கெட் வச்சிருந்தேன் பாத்தியா?
ம், ஆமா, உன் ஹால் டிக்கெட் எடுத்துட்டு நான் தான் டெய்லி எக்ஸாம் எழுதிட்டு வரோம். கேக்குறான் பாரு.
அக்கா சொல்லுக்கா எங்கன்னு காணோம்.
நான் எதுவும் பார்க்கலடா, நல்லா தேடு, அங்கதான் எங்கேயாச்சும் இருக்கும். எத்தனை வாட்டி சொல்றது, முக்கியமான பொருள்லாம் பத்திரமா வச்சுக்கோன்னு. இப்ப பாரு எப்படி தேடிட்டு இருக்கேன்னு. திருந்தவே மாட்டடா நீலாம்.
என்ன சிட்டா மாமா, என்ன தேடுற?
ஏ ஹால் டிக்கெட் ரீ, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, ஸ்கூல் கிளம்பி போடி.
மாமா, ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு பேப்பர் இருக்குமே, அதான் தேடுற?
ஆமா, எங்கடி பார்த்த?
அச்சச்சோ, நான் வேஸ்ட் பேப்பர்னு நினச்சி குப்பை தொட்டியில் போட்டுட்டேனே.
குட்டச்சி
அந்த குப்பை தொட்டியில தான் மாமா போட்டேன்.
உன்னைய ஏண்டி இப்படி பண்ற?
ஆமாம்மா பாரு.
டேய், குப்பை எதுக்கு கிளறிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இப்பதான் குப்பையே அதுல போட்டேன்.
அக்கா இவளை பாருக்கா, அடிக்க போறேன் இவளை.
ஜாரா, ஏற்கனவே அவன் டென்ஷன்ல இருக்கான்டி, எதுக்கு தேவையில்லாம அவனை வம்புக்கு இழுக்கிற? அதுலலாம் ஒண்ணும் இல்லடா.
மாமா சும்மா சொன்ன மாமா, இந்த ஹால் டிக்கெட். ஆல் the best மாமா.
உன்னைய திமிரு பிடிச்சவ.
ஆ, நானும் அடிச்சுடா.
கிளிப்ப பே.
போடா லூஸ் மாமா.